ஹாய்மா, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சுழியம் சுழியம் சுசியம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அருமையான ஒரு வீடியோ சரிங்களா? பிஸ்னஸாகவும் செய்யலாம், வீட்டுக்கு சாப்பாட்டுக்கும் பயன்படுத்த, வீட்டுக்கு ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். ஃபர்ஸ்ட் நான் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம் இதுக்கு. ம் சரியா? இப்போ என்னன்னா, இப்போ ஒன்றரை கிலோ அளவுக்கு கடலை பருப்பை இந்த மாதிரி பக்குவத்துல வேக வச்சு, ஏன்னா இது ஒரு பெரிய வீடியோ, அதனால வேண்டி இந்த மாதிரி, அதாவது நல்ல குக்கர்லாம் வேக வைக்கக்கூடாது, நீங்க உங்க கண் பார்வையிலேயே வேக வைக்கணும். இந்த மாதிரி வேக வச்சுக்கோ சரியா? வேக வச்சு இதை அப்படியே இப்படி இந்த மாதிரி ஒன்னும் ரெண்டுமா உடைச்சிருக்கோம். நீங்க நல்லா வேக வச்சுட்டீங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு வந்துடும். அப்புறம் அது கூட நீங்க மறுபடி அஹ் வெல்லம் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி உருட்டவே வராது, ரொம்ப ஒரு மாதிரி பிசு பிசுன்னு அப்படி ஒரு மாதிரி இருக்கும். அதனால நீங்க இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இந்த மாவு வந்து இந்த இந்த பதத்துல வரணும்னா நீங்க கடலைப்பருப்பை வந்து நெத்து நெத்தா வேக வைக்கணும். நீங்க கடலைப்பருப்பை இப்படி அமுக்கி பார்க்கும்போது சுத்திலும் எந்த மாதிரி இருக்கும், நடுப்புற அமுக்கும் போது மட்டும் ஒரு மாதிரி கல் ஒரு மாதிரி வேகாத மாதிரி ஒரு தெரியும். ஆனா நீங்க வடிச்சோன்னா அது நல்லா வெந்துரும். அந்த மாதிரி பதத்துல நீங்க வேக வச்சீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு கொல கொலன்னு வரும். இதுதான் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா இதுதான் சரியா? இப்ப இந்த கடாயை நம்ம வந்து இது பண்ணிருக்கோம். இந்த பக்கம் இருங்க, நான் இது இந்த கடாய் வந்து புதுசு, நம்ம இது எல்லாத்தையும் எல்லாத்துலயும் சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த ஸ்டிக்கர்லாம் இருக்குல்ல, இந்த ஸ்டிக்கர் நீங்க எடுக்கும்போது சும்மா கை வச்சு கிளி எடுக்காம இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் லேசா அடுப்புல வச்சுட்டீங்கன்னா அந்த அடுப்பு சூடு பட்டோன்னே இது வந்துடும். இது ஒரு பேஸ்ட் ஊட்டிருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி நம்ம எடுக்காம நம்ம சும்மா வந்து நம்ம வந்து இதை கையில வச்சு பிச்சோம்னா போகவே போகாது. அந்த பாத்திரம் பாத்திரமே பழசா போனாலும் அந்த ஸ்டிக்கர் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாதிரி அழுக்கா இருந்துட்டே இருக்கும் சரியா? இப்ப இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து கடாய் பத்த வச்சிருக்கோம். வந்து எள்ளு போட்டு வறுத்துக்கிறோம். உங்களுக்கு தேவை தேவைன்னா எள்ளு போட்டுக்கங்க சரியா? கடாய் நல்லா காஞ்சதுனால வெண்டி பாருங்க, போட்ட அடுத்த நிமிஷமே இது ரெடி ஆயிடுச்சு. இந்த கடாய் நேத்தி தான் வாங்குறதுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால எனக்கு உடனே போட்டுடலாம் அப்படின்ட்டு. இப்ப இதுக்கப்புறம் அந்த தேங்காயும் இது கூடவே போட்டு வறுத்துக்கலாம். தேங்காயை நீங்க வறுக்கணும் வறுக்கணுமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஏன் நான் வறுக்கிறேன் அப்படின்னு வறுத்தா என்ன ஆகும்னா நீங்க வந்து மறுநாள் வச்சிருந்தாலும் நல்லா இருக்கும். அதுதான் விஷயம். இந்த ஊருக்கெல்லாம் கூட செஞ்சு கொடுக்குறவங்க கொடுத்து அனுப்புவாங்க. நம்மளுக்கு ஏதாவது நம்ம சொந்தக்காரங்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு தோணுனா முத நாளே இந்த சுழியம்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் வந்து இது ஒரு தீனியா கொடுத்து அனுப்புவாங்க. சுழியம் செஞ்சு கொடுத்து அனுப்புவாங்க. அவங்க போகும்போது வரும்போதெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே போவாங்க. போயும் சாப்பிடுவாங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க சரியா? இப்போ இதுல வந்து நம்ம இதை அப்படியே இதுல எது ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தேவைன்னா ஒரு சொட்டு நெய் இது ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது வதங்கிடுச்சு. லேசா அந்த பச்சை வாசம் போற அளவுக்கு வதங்கினா போதும், நல்லா வதங்க வேண்டாம். ஆனா நீங்க பச்சையா போட்டா பச்சையா போட்டா இது வந்து டேஸ்ட் இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது ஒரு மாதிரி ஜூஸியா இருக்கும், உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தா. இப்ப இதை எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கோம்ல இந்த இது இந்த இது பொடி அதுல கொட்டிடலாம் அப்படியே.
இப்போ இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து இங்கே வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறோம்னா, சர்க்கரை. சர்க்கரை வந்து நீங்க பாகு காய்ச்சறதுனாலும் காய்ச்சிக்கலாம். ஆனா வந்து பாகு காய்ச்சினீங்கன்னா சில நேரம் அந்த பாகு வந்து கொஞ்சம் தண்ணியா அப்படி ஆயிடும். அதனால நீங்க வந்து இதை வந்து நாட்டு சர்க்கரையாவே நீங்க போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையா போடும்போது என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில நீங்க வாங்கிட்டீங்கன்னா ஃபுல்லாக நல்லா இருக்கும். ஒரு கிலோ மூணு. இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வாங்கிட்டீங்கன்னா இதை அப்படியே கொட்டி எவ்வளவுக்கு எவ்வளவுன்னா நீங்க எந்த அளவுக்கு இந்த கடலை மாவு கடலை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரையோட அளவு இருக்கணும். அப்புறம் இந்த கடலை பருப்பை வந்து வேக வைக்கும் போது உப்பு போட்டு வேக வைக்கணும். அரை உப்பு போட்டு வேக வைக்கணும். அதை சொல்ல மறந்துட்டேன், இப்ப சொல்லிக்கிறேன். இப்ப இதை வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம பெரட்டிக்கிறோம். பெரட்டி இதெல்லாம் அப்படியே ஒண்ணு ஏலக்காய் தூள் போடணும். ஏலக்காயை கொஞ்சோண்டு சர்க்கரையோட நல்லா தூளா நுணுக்கி வச்சுப்போம். இதையும் அது கூடவே போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே நல்லா நல்லா பெரட்டிட்டு அப்படியே ஒரு உருண்டை பத்துக்கு காட்டுறேன் ஒரு நிமிஷம். இப்போ இது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்படி பெரட்டும் போது இந்த தேங்காய் இது இந்த இதெல்லாமே சேர்ந்து லேசா ஒரு சலசலன்னு ஒரு ஒரு ஈரப்பசை வரும்ல, இதுல இந்த க வெள்ளத்துல இதெல்லாம் சேர்ந்து ஒரு உருண்டை மாதிரி நம்ம இதை உருட்டணும். நீங்க பாவு காய்ச்சும் போது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் ஐயோ பாவு தனியா போயிடுச்சோ இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சு இந்த மாதிரிலாம் ஒரு பயம் வரும். இதுல வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அந்த அதுக்கு வேலை இல்லை. இதை வந்து நல்லா நம்ம பெரட்டும் போது நம்மளோட கை சூட்லயே வந்து இது வந்து நல்லா கரைஞ்சிரும். கட்டி கட்டியா இருக்குமோ அந்த பயமே வேண்டாம். ரெண்டே நிமிஷத்துல இது கரைஞ்சிரும். அது உள்ள இதை நம்ம பெரட்டுறதுக்குள்ளார அடுத்த வேலையை பார்க்கலாம். இதை பெரட்டிட்டு உள்ள விட்டுறதுக்கு முன்னாடி நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு வந்துடணும். சரியா? இதுல வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா பிளைன் மைதா மாவு எடுத்துருக்கோம். வேற இது எதுவுமே சேர்க்கல, வெறும் மைதா மாவு மட்டும்தான் எடுத்துருக்கோம். இப்போ இதில் தண்ணி விட்டுக்குவோம். வேணும்னா இதில் மட்டும் கொஞ்சமா நீங்க அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் இங்க வந்து நான் ரெண்டு மெத்தட்ல உங்களுக்கு பண்ணி கொடுத்து பண்ணி காட்ட போறேன். கூட உப்பு போட்டுக்கணும். இது வந்து வெறும் மாவு தான் இருக்கு, இதுல உப்பு போடணும். நல்லா ஒரு கொஞ்சம் நல்லா இது கொஞ்சம் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே சப்பாத்தி மாவு மாதிரி வரும், வந்துருமோ தண்ணியா அப்படின்னு தோணும். இது வந்து கட்டி இல்லாம கலக்கணும். இந்த மாதிரி நல்ல உருண்டை பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து சின்ன சின்ன உருண்டைகள்லாம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ இதே அளவுக்கே இருந்தா போதும். இதே அளவுக்கு இந்த மாதிரி உருண்டையா உருட்டி உருட்டி அப்படியே வச்சிட வேண்டியதுதான். இப்ப அதுக்கான மேல் மாவு, இந்த மாவு வந்து நம்ம அப்படியே வந்து நல்லா கரைச்சிக்கலாம். அந்த பக்கம் அது ரெடி ஆகிட்டு போட்டு இந்த பக்கம் அதுக்குள்ள எண்ணெயை காய வச்சுக்கலாம், அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பதத்துல நம்ம எடுத்துருக்கோம். இன்னும் தண்ணியா எடுத்தா என்ன ஆகுங்கிறதையும் நான் இப்ப நான் போடும்போது சொல்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை கரைச்சி வச்சிருக்கோம். இந்த பக்கம் இது உருட்டி வச்சிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிதமான, அதாவது நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சோன்னா அடுப்பை கம்மி பண்ணிட்டேன். மிதமான சூடில் தான் இருக்குது. இப்போ நம்ம உருட்டி வச்ச இந்த பாருங்க, நல்ல கொஞ்சம் கூட இதுவே இல்லை, நல்லா உடையவே உடையாது. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா இவ்வளோ கெட்டியா அப்படி இருக்குது. சரியா? இப்போ எல்லாத்தையும் இது கூட போட்டுருவோம். அடுத்தடுத்த வாட்டி ரெண்டு மூணு வாட்டி நான் சொல்லிடுறேன் என்னென்ன மாதிரி. இதுல வந்து ஒரே நிமிஷம் நான் சொல்லி காட்டுறேன். ரொம்ப அருமையான ஒரு பிஸ்னஸா எடுத்து நீங்க பண்ணலாம். இதுக்கு அவ்வளோ பெருசு முதலீடு வேண்டியதில்லை, பெரிய கடை வாடகை அது இதுலாம் வேண்டியதே இல்லை. இருக்கிற இடத்துல இருந்தே அருமையான ஒரு பிஸ்னஸா இதை நீங்க பண்ணலாம். எங்களுக்கெல்லாம் இந்த பிஸ்னஸ் இந்த இது இது வந்து நிறைய இடத்துல எனக்கு கை கொடுத்துருக்கு இந்த சுழியம்லாம். சரியா? இப்போ இதை அப்படியே இதை காட்டிக்கணும். இப்போ இதுக்குள்ள அப்படியே விட்டு லைட்டா இப்படி டிப் பண்ணி இப்படியே எடுத்து இப்படியே போட்டுற வேண்டியதுதான். உங்களுக்கு எண்ணெயில போட பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு கூட போடலாம். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு போட்டா என்ன ஆகும்னா, நம்ம விரல் படுற இடத்துல மட்டும் லேசா இப்படி கரெக்டா நம்ம குடிக்கிற இடத்த மட்டும் லேசா மாவு ஒட்டாத மாதிரி இருக்கும். ஆனா நீங்க ஒரு ஸ்பூனோ கரண்டியோ எடுத்து இப்படி நல்லா அப்படியே ஸ்டைலா போட்டோம்னா கரெக்டா ஒரே இடத்துல எல்லாமே நீட்டா இருக்க மாதிரி இருக்கும். சரியா? ஆனா நம்மளுக்கு இப்படி பழகிடுச்சுல, அதனால வேண்டி நான் இப்படியே போட்டேன். ஒரு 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 நாளைக்கு குறைஞ்சது நீங்க மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். நிஜமாலுமே ரொம்ப ஈஸியான வேலை இது, அவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையே கிடையாது. இதை மசா எடுத்து பண்ணணும் அப்படின்னா கீழே இதை அப்படியே பிடிச்சிடாம இருக்கிறதுக்கு சும்மா அப்படியே இது பண்ணிக்கலாம். இது என்ன சொல்றது, அப்படியே அசைச்சு கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அந்த பக்கம் போட்டு வந்தோமா அடுப்பு கொஞ்சம் வேகமாக கூட இருந்துக்கலாம். கொஞ்சமா இருக்கும் இருக்கும்போது இந்த இது தெரியாது உங்களுக்கு. நிறைய இருக்கும்போது மட்டும், நிறைய போடும்போது மட்டும் பாருங்க எவ்வளோ எப்படி போட்டோம் அப்படியே இருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட ஒண்ணு கூட உடையவே இல்லை. காரணம் என்னன்னா அந்த உருண்டை வந்து சரியான பக்குவத்துல அந்த மாவு கரெக்டா இருந்துச்சு. அதனால வேண்டி அது வந்து எதுவும் ஆகல. இப்ப இதை நல்லா வெந்துருச்சு. அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். கம்மி பண்ணிட்டு அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். சரியா? எடுத்துட்டோமா? ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்க முழுக்க முழுக்கவே நீங்க இட்லி மாவுலயே போட்டுக்கலாம். சரியா? இட்லி மாவுல போட்டீங்கன்னா வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும். இது இது இட்லி மாவு தான் எடுத்துருக்கோம். இதை வந்து தனியா ஒரு இதில் ஊற்றிக்கலாம். ஆனால் இதில் என்னன்னா இட்லி மாவு வந்து புளிக்காம இருந்திருக்கணும், ஆட்டின உடனேயே இருக்கணும். இது நாங்கள் வந்து தோசை ஊற்றுறதுக்காக வாங்கினது. சரி, இதை ஒரு வீடியோக்காக போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கோம். ஆனால் இது வந்து புளிக்கக்கூடாது. இது வந்து இந்த மாவு வந்து புளிச்சிருக்கு. சரியா? இது வந்து புளிக்கக்கூடாது. இதை வந்து நல்லா திக்காக எடுத்துட்டு இப்போ இந்த மாவு நல்லா கரைச்சி இது இப்படியே நம்ம அதே மாதிரியே போட்டுக்கலாம். இது வந்து இட்லி மாவு, உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்ட இட்லி மாவு தான், ஆனால் புளிச்சிருக்க கூடாது, அவ்வளோதான் விஷயம். சரியா? இப்போ மறுபடியும் எடுத்து போட்டு பார்க்கலாம். பாப்பா நம்ம அந்த பக்கம் அப்படி போட்டுட்டு வர்றதுக்குள்ளேயே இது பாருங்க எவ்வளவு அருமையா அப்படியே நல்லா பொது பொதுன்னு இந்த அளவுக்கு ஊறி வந்துருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு, நல்லா செவந்து வந்துருச்சு. ஏன் இது ஏன் நான் இதை உங்களுக்கு இப்படி சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா, நீங்க ஒரு பிசினஸா பண்ணும்போது அது பார்க்கும்போது ரொம்ப சின்னோண்டா இருக்கும். இதுன்னா நீங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா வாங்குறவங்களுக்கும் திருப்தியா இருக்கும், கொடுக்குறவங்களுக்கும் திருப்தியா இருக்கும், கட்டுப்படி ஆகுற மாதிரி இருக்கும். அவங்க ஒரு நாலு சுழியம் வாங்கி சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இருபது ரூபா செலவு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு கம்முன்னு இருக்கும், வயிற்றுக்கும் கெடுதல் இல்லாம இருக்கும், பார்க்கும்போது நல்ல புசுன்னு இருக்கும்ல. நீங்க இதுல சோடா பூ இந்த மாதிரி எதுவுமே கலக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனா வந்து அந்த நாள்ல இருந்து வந்து ஆப்ப சோடா கலந்தாதான் சுழியம் நல்லா இருக்கும், புசுன்னு உப்பி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எடுக்கணும். இதை எடுக்கிறதுக்கு சரியா? இது வந்து நீங்க பத்து ரூபான்னு கூட கொடுத்துக்கலாம், ஆனா பெரிய சைஸா போடணும். அஞ்சு ரூபான்னு கொடுத்துக்கலாம். உங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்க இதை பிசினஸா பண்ணணும்னா பண்ணலாம். சரியா? ரொம்ப ஈஸி தான். நீங்க அவ்வளவு பெருசு ஒண்ணு கஷ்டப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. இது பாத்தீங்கன்னா எவ்வளவு ஓகே, நல்லா மொறு மொறுன்னு இது எப்படி இருக்கும்னா நல்லா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா நல்லா வெளியில மொறு மொறுன்னு இருக்கும், வெளியில வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளார வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். சரியா? அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கும். இந்த ரெண்டு மாவையும் நான் ஒன்னா ஊத்திடுறேன். ஒன்னா ஊத்தி இருக்கிற சுழியத்தெல்லாம் எடுத்து போட்டுடலாம். சரியா? ரெண்டையும் ஒன்னா ஊத்தி அவ்வளவுதான். எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ நீங்க கடலைப்பருப்பு எல்லாமே சேர்ந்து பண்ணணும்னா மொத்தமா ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவாகும். ஆனா ஒரு கிலோவுக்கே நூறு சுழியம் எடுக்கலாம். அப்ப நீங்க ஒரு அஞ்சு ரூபா ஒண்ணுன்னு அப்படின்னு வச்சீங்கன்னா எவ்வளோ வரும்? ஐநூறுரூவா வருமா? ஆ, இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். பிஸ்னஸாக பண்றவங்களுக்கு சொல்றேன், பெரிய செலவு ஒன்றும் வராது. அப்போ ஒரு கிலோவுக்கே உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா கிடைக்குதுன்னா நீங்க இந்த ஒரு பிஸ்னஸையே பிஸ்னஸாக எடுத்து சாயங்காலம் நீங்க சுட சுட எப்போ சொல்றது, இதுக்காக தனியாக ஒரு இடம்லாம் இல்லாமல் உங்க வீட்டிலேயே சின்னதாக ஒரு இடம் கூட நீங்க ரெடி பண்ணி நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா போதும். நீங்க வந்து யாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடவே வேண்டாம். இந்த வாசமே வந்து போறவங்க வர்றவங்கள கே கேட்க வச்சிரும். சரியா? ஆனா அதுக்கு வந்து நீங்க விற்கிறோம்னு சொல்லி நீங்க போர்டு வைக்கணும், அதுதான் விஷயம். நம்மளே வீட்டிலேயே வச்சுக்கணும்னா நமக்கு தெரியாதுல்ல. சின்னதா நீங்க வந்து இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஆர்டர் கூட வரும். இது இதை இதை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா இதை தொடர்ந்து வேற என்ன செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சொதப்பெல்லாம் சொதப்பாது. அப்பப்ப நிறைய போடும்போது இந்த எண்ணெய் மட்டும் கொஞ்சம் இந்த ஒரு சுழியம் ஏதாவது ஒண்ணு ரெண்டு உடஞ்சிருச்சுன்னா அந்த எண்ணெய் ஆஹ் அது ரொம்ப முக்கியம் நான் சொல்லணும். நீங்க நல்லா பண்ணுவீங்க, இடையில ஏதோ ஒண்ணு சொதப்பிடுச்சு, ரெண்டு மூணு சொதப்பிடுச்சுன்னா இந்த சுழியம் ஒண்ணு உடஞ்சிச்சுனாலும் இந்த எண்ணெய் வந்து அப்படியே ஜம்முன்னு அப்படியே கடலப்பருப்பு அது இது இதெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகும்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா இந்த மாதிரி எதையோ ஒண்ணு இந்த நம்மள்ட்ட இது இது பண்ணல, அந்த தூள் மட்டும் தான் இருந்துச்சு. பாருங்க தூள் இருக்கும்ல, இதுக்கு என்ன பண்றீங்க, சின்னதா ஒரு இதை இதை கொண்டு வந்து கொடுத்தாங்க, இது எடுக்க முடியல, கொஞ்சம் தண்ணியா இருந்துச்சு, அதனால அதில் எடுத்து பார்த்தேன், எடுக்க முடியல. இதே மாதிரி ஒரு இதை வச்சு இதே நல்லா அரிச்சு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல வந்து இந்த அடுத்தது சுழியத்துக்கு மேல அந்த கருப்பு கருப்பா ஒட்டாது. ஏன்னா நீங்க ஒரு வியாபாரத்துக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த பொருள் வந்து அழகா இருக்கணும். சரியா? நீங்க வியாபாரத்துக்கு கொடுக்குற அந்த பொருள் வந்து அழகா இருக்கணும், அதுதான் விஷயம். இந்த கருப்பு கருப்பா இருந்துச்சுன்னா பார்க்கும்போதே அதை சாப்பிடணும்னு தோணாது. அதுக்காக வேண்டி அந்த மாதிரி இந்த பாருங்க, இப்ப இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்படி எடுத்தோம். அதாவது இந்த தூள்லாம் அங்க இருந்ததுனால இந்த சுழியம் வந்து இப்படி இருக்குது. இது ஒண்ணுமே இல்லை, இதுல உள்ளதுதான், அது நமக்கு தெரியும். இருந்தாலும் அது அழகா தெரியணும்ல, அதுக்காக வேண்டி மறுபடியும் இதெல்லாம் நல்லா சுத்தமா எடுத்துட்டு அந்த எண்ணெயில உள்ள அந்த சின்ன சின்ன தூசிகள்லாம், இது வந்து பழைய எண்ணெய் கிடையாது, நீங்க அப்படி நினைச்சுக்காதீங்க, பழசை நம்ம சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி பண்றோம் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு தெரியும். அதாவது இது அதுக்கு இது ஒரு டெக்னிக்கா, பழைய எண்ணெயை சுத்தம் பண்றதுக்கு இது ஒரு டெக்னிக்கா அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. இதை வந்து இதுல இருக்கிற அந்த தூசி மறுபடியும் அடுத்த பொருள்ல ஒட்டாம இருக்கணும் அப்படின்னா நீங்க இதை வந்து எண்ணெயை வந்து இந்த மாதிரி நீங்க சுத்தமா இல்லைன்னா நீங்க திரும்ப வேற இடத்துல வடிச்சுட்டு அதுக்கப்புறம் வடிய வச்சு அப்புறம் நீங்க இந்த பாத்திரத்துல ஊற்றணும். அதெல்லாம் இல்லாம நீங்க ஈஸியா இதே மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்காக வேண்டிதான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல வந்து நீங்க பாசி பருப்புலையும் செஞ்சுக்கலாம். வேற எல்லா விஷயமுமே இதுல கிளியரா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆஹ் அவ்வளவுதான். நீங்க வாங்கும்போது இதுல முக்கியமா இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம், நாட்டு சக்கரை மட்டும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா மண் இல்லாததா வாங்கிக்கிங்க. அந்த அளவுக்கு வாங்குனீங்கன்னா மண்ணெல்லாம் அந்த அளவுக்குலாம் இருக்காது, நல்லா தான் தரமா தான் இருக்கும். அதை ஒன்று வாங்கிக்கிங்க. கடலப்பருப்பை வந்து குறை குறைன்னு ஓட்டிக்கிங்க, மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அப்புறம் கடலப்பருப்பை விசில் விடாதீங்க, நம்மளுக்கே தெரியாது அது எவ்வளவு தூரம் வேகுதுன்னு. இப்போ கடலப்பருப்பு வெந்த உடனே மறுபடியும் கொஞ்சம் நேரத்துல உணர விட்டுருங்க. உணர விட்டதுக்கு அப்புறம் அப்புறமா மிக்சியில அடிச்சுக்கோங்க. சரியா? ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பொண்ணுங்க, சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம், அதாவது இப்பதான் கல்யாணம் ஆன பொண்ணுங்க, கல்யாணம் ஆவறதுக்கு கொடுத்த பொண்ணுங்க எல்லாருமே நம்மளோட சேனல் ஃபாலோ பண்றீங்க. அதனால இதெல்லாம் வந்து இப்பெல்லாம் நிறைய பிள்ளைங்களுக்கு தெரியுது இல்லைல்ல, என் பிள்ளைக்கே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் நல்லா சாப்பிடுவாங்க, ஆனா செய்ய தெரியாது. சரியா? அதனால வேண்டிதான் சொல்றேன். இப்ப நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். வெந்துருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இது நான் சொன்ன அளவு தான். ஒரு கிலோ போட்டீங்கன்னா குறைஞ்சது நூறு வரும். அஞ்சு ரூபான்னு குறைஞ்சபட்சம் நீங்க அஞ்சு ரூபாய் வச்சீங்கன்னாலுமே போதும், உங்களுக்கு நல்ல லாபம் தான் இருக்கும். சரியா? பாருங்க, இதை முடிச்சுட்டு வேணும்னா நான் என்ன சொல்றது கொஞ்சம் கஷ்டம், அதுக்காக தான் சொல்றேன். எனக்கு ஆல்ரெடி தெரியும் அளவுகள்.
அவ்வளோதான்ப்பா. இது வந்து நம்ம எங்கேயாவது இங்கே பக்கத்தில் இருக்க சின்ன பிள்ளைங்க இருக்கிற இடம் எங்கே கொடுக்கணுமோ அந்த மாதிரி அவங்கள்ட்ட கொண்டு மொத்தமாக கொடுத்துடலாம். சரியா? அதில் தான் நிறைய பண்ணணும். நம்மளுக்கு மட்டும்தான்னாலோ இல்லை வீடியோக்குனாலுமே கொஞ்சமாக பண்ணிருக்கலாம். சரி, இதை யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறைய பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். ஆ சரியா, நல்லா இருக்கும்னு சாப்பிட்டு பார்த்துறேன். என்னன்னு சாப்பிட்டு பார்த்துறேன். எப்படியும் சாப்பிட்டுட்டு ம் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க. அதானே எல்லாத்துலேயும் நடக்குது, அதானே? அப்படி இல்லை, அந்த மாவு வந்து புளிச்ச மாவு போட்டிருந்தோம்ல, அது மட்டும் வந்து ம் மேல் மாவுல நல்லா தெரியுது இந்த புளிப்பு இருக்கு அப்படி லேசாக தெரியுது. ஆனால் அதை அதை மட்டும் செய்ய வேணாம். புதுசாக போடுற இட்லி மாவு இன்னும் உங்களுக்கு பெருசாக வேணும்னா இட்லி மாவு நல்லா திக்காக வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மாவு திக்கு மாவாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மேல் லேயர் வந்து நல்லா இன்னும் கொது கொது. சரிங்களா? அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.